எப்படி இவங்கெல்லாம் ஏமாத்துறாங்க அப்படின்றத தாண்டி எப்படி இவங்கெல்லாம் ஏமாறுறாங்க அப்படின்ற அளவுக்கு கேட்குற அளவுக்கு நேற்று நடந்த சம்பவம் ஒன்று இப்போ பெரிய இதுவாக இருக்குது. வந்து இந்த எப்படி இவங்கெல்லாம் ஏமாறுறாங்க, அதுவும் இந்த விஷயத்துக்கு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். நடிகை rupini நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது, இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. தொண்ணூறுகளில் நைன்டி கிட்ஸுக்கெலாம் வந்து ஒரு ஃபேவரட் நடிகை rupini யை என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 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 ஒருத்தர் வந்து திருப்பதி ஏழுமலையான் முன்னாடி ஒரு ஒரு மணி நேரம் உங்களை அப்படி நிற்க வச்சு சாமி தரிசனத்தை காட்டுறேன், அந்த அளவுக்கு நான் வந்து பெரிய செல்வாக்குள்ள நபர் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் லட்ச ரூபா அவங்க அக்கௌண்ட்லேருந்து கொடுத்துட்டுருக்குறாங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, உலகத்திலேயே பணக்கார கடவுள் ஏழுமலையான் தான். அதை தாண்டி பணக்காரர்களுக்கும் சா சாமானிய மக்களுக்கும் அவர் உண்டு. நீங்கள் தரிசனம்னு எடுத்துக்கும் போது விவிஐபி, விஐபி, சுப்பிரபாரதம், அப்புறம் வந்து இந்த முந்நூறுரூவா தரிசனம், அப்புறம் வந்து ஃப்ரீ தரிசனம், இப்படி எல்லாருக்குமான ஒரு கடவுள் வந்து அவர். அதெல்லாம் தாண்டி இந்தியாவை தாண்டி உலகம் முழுக்க வந்து ஏழுமலையானுக்கு அப்படி ஒரு பக்தர்கள், ரசிகர்கள் கூட சொல்லலாம் வந்து. ஏன்னா பௌத்த மதத்தை பெரிய அளவில் வந்து வெறித்தனமாக கடைபிடிக்கக்கூடியவர்கள் வந்து இலங்கையில் உள்ள சிங்களர்கள். அப்படியாப்பட்ட சிங்களர்களில் அந்த சிங்களர்களை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த ராஜபக்சே நினச்சா போதும் வந்து இலங்கையிலேருந்து திருப்பதிக்கு வந்துடுறது, தனி விமானத்தில் வந்து குடும்பத்தோடு வந்து ஏழுமலையான் தரிசனம் பண்ணிட்டு திரும்பவும் கிளம்புறது. அதுக்கெல்லாம் கூட பெரிய எதிர்ப்புலாம் இருந்தது வந்து எப்படி இது அப்படின்னு நமக்கே கூட ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இங்கே கிரிக்கெட் பிளேயர் அங்கேருந்து விளையாட வந்தாங்கன்னா நேராக என்ன பண்ணுவாங்க, இந்த நார்த்தில் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது இதுக்கு போவாங்க, பீகாருக்கு போவாங்க. பீகாரில் போய் புத்தகயாவில், அதாவது புத்தர் பிறந்த இடத்துல போய் அங்கே போயிட்டு மண்டிட்டு தியானம் பண்ணி இது பண்ணி, ஏன்னா அவருடைய அவங்களுடைய கடவுள், ஏன்னா புத்தருடைய பல்லு இருக்கு இல்லைங்களா, அந்த பல்லே வந்து இலங்கையில் தான் இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. அது புத்தருடைய பல்லா என்னன்னு தெரியல, அங்கே தான் இருக்குது, அதை தான் வழிபட்டுட்டு இருக்காங்க. வந்து சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அப்படி பௌத்தத்தின் மீது பயங்கர தீவிர பற்றுடைய இலங்கை சிங்களர்கள், அதுவும் குறிப்பாக ராஜபக்சே வந்து நினச்சா திருப்பதி வரத்து போகிறதுமா இருந்த ஒரு கடவுள் வந்து இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவியோட மகள் ஜான்வி கபூர் அவங்க வருங்கால கணவனுடன் வந்து இந்த படி ஏறி அப்புறம் வந்து முட்டி போட்டுக்கிட்டு ஏழுமலையான தரிசனம் பண்ணிட்டு, எனக்கு இங்கே வந்தால் தான் ஒரு ஆத்ம திருப்தி இருக்குது, இங்கே வந்த பிறகு தான் என் மனசு லேசாகுது அப்படின்லாம் சொல்லி, நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன்னா திருப்பதியிலேயே நான் வந்து இங்கேயே நான் செட்டில் ஆகிடுவேன் மும்பையை விட்டுன்னு. அது ஏன்னா போகிற போக்கில் உற்சாகத்தில் சொன்னாங்களே இல்லையோ, அது கூட ஒரு பெரிய வைரல் ஆச்சு. நீங்கள் எந்த சினிமா ப்ராப்ளம் எடுத்துக்கிட்டாலும் நார்த்துலேருந்து வரவங்க வந்து ஏழுமலையானுக்கு ஒரு விசிட் அடிச்சு தான் போவாங்க. ஜோதிட ரீதியாக சில சொல்கிறதுக்குன்னா சந்திரனுக்கான ஸ்தலம் அப்படின்வாங்க. சந்திரன் அப்படின்னால அந்த ரெண்டு ரெண்டாம் நம்பர் குறிக்கக்கூடியது. ஆசிலேஷன் வந்து ஒரு எது செய்யலாம் செய்ய வேணாம் அப்படின்னு ஒரு ம ஒரு ஒரு நிலையில் இருக்கிறவங்க நீங்கள் திருப்பதி போயிட்டு வந்தால் நல்லாயிடும், திருப்பதி போயிட்டு வந்தால் திருப்பம் வரும் அப்படின்னு. தமிழில் முக்கியமான ப்ரொடியூசர் ஆர்பி சௌத்ரி அவர் ரொம்ப காலமாக என்ன பண்ணுவார்னா, இந்த படத்தெல்லாம் முடிச்சுட்டு அப்போ படப்பெட்டி, அந்த படப்பெட்டியை முதல்ல கொண்டு போய் அங்கே வச்சுட்டு திருப்பதியில் வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு அவர் வந்து விநியோகம் பண்ணுவார்.
தயாரிப்பாளர் ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன் அவருடைய அந்த வீட்டுக்கே பேர் என்ன தெரியுங்களா? லட்டு. வீட்டுக்கு பேரே வந்து லட்டு. அவருடைய ட்ராவில் வந்து திருப்பதி லட்டு எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது அறுபது லட்டு இருக்கும். வந்து வரவங்கெல்லாம் முக்கியமானவங்களாம் எடுத்து அந்த லட்டை கொடுப்பாரு. சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அவ்வளோ முக்கியமான சாமி. அது தரிசனத்துக்கு எப்படியெல்லாம் போகணும்லாம் தெரியும் வந்து. சில பேர் வந்து சிபாரிசு வாங்கிட்டு போவாங்க. பெரிய லெவலில் உள்ளவர்கள் வந்து அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் வந்து ஒரு வழி திறக்கப்படும். சாமானியமானவர்களை வந்து அந்த குடோனில் அடைச்சி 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 கொஞ்சம் கொஞ்சமாக போய் போய் பார்ப்பாங்க. சரி, சுற்றி வளைக்க விரும்பல. rupini இவங்களை தெரியாதவங்க யாருமே இல்லை. தொண்ணூறு காலகட்டங்களில் தென்னிந்திய சினிமாவில் குறிப்பாக தமிழ் தெலுங்கில் அட்டகாசம் பண்ணவங்க. சிரஞ்சீவி, வெங்கடேஷ், பாலகிருஷ்ணா இப்படி பல நாயகர்கள் கூட நடித்தவங்க. அவங்க திருப்பதிக்கு வரப்போகிறோன்னு சொன்னால் அங்கே தெலுங்கு கவர்மெண்ட், அதாவது வந்து ஆந்திரா கவர்மெண்ட்டே போட்டு அப்படி வரவேற்று உள்ளே எடுத்து போய் விஐபி தரிசனத்தில் அவங்கள விடும். இவங்க எதுக்கு வந்து ஒரு இடைத்தரகரை பிடிக்கணும்? அந்த இடைத்தரகர்கிட்ட வந்து அவங்க வந்து பேசணும். ரெண்டாவது வந்து சாத்தியமே கிடையவே கிடையாது. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் திருப்பதி ஏழுமலையான்னு போனவங்களுக்கு தெரியும். சாதாரணமாக போகிறவங்களுக்கு ஜரகண்டி ஜரகண்டி ஜரகண்டின்னு அப்படி நின்று பார்க்கறதுக்குள்ளேயே அமுச்சு விட்ருவாங்க. கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்தால் அப்படி நின்று கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு போகலாம். இந்த ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம்லாம் அங்கே நிற்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. சொல்கிறதுக்கான காரணம்னா இது எப்படி நம்பினாங்க, எங்கே ஏமாந்தாங்கன்னு தெரியல. என்ன நடந்தது அப்படின்னா, ரூபினிக்கு ஒரு அவங்க வந்து பயங்கர திருப்பதி ஏழுமலையான் பக்தை. அவங்க அவங்களுக்கு பயங்கரமான ஆசை என்னன்னா, அங்கே நின்று ஒரு ஒரு மணி நேரம் சாமியை தரிசிக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு விருப்பம். அது யாராவது காண்டாக்ட் பண்ணாங்களா கேட்டாங்கன்னு தெரியல. சரவணன் ஒருத்தர் வேலூர்லேருந்து அவங்களுக்கு வந்து தொடர்பு கொள்கிறார். எப்படியோ ஒரு லிங்க்கில் வராங்க. சரவணன் என்னன்றாரு, நான் வேலூரில் உள்ள ஒரு முக்கியமான கோயிலுடைய பிஆர்ஓ நான், எனக்கு தெரியாத ஆட்களே தமிழ்நாட்டில் கிடையாது, ஆந்திராவில் கிடையாதுன்னு அவர் எடுத்துக்கிட்டு இருந்த புகைப்படங்கள்லாம் வந்து ரூபினிக்கு அனுப்புகிறார். முக்கியமான ஆட்கள்லாம் வந்து, அதுவும் கோவில் சம்பந்தமான ஆட்கள், கோவிலுக்குள்ளே வந்து அந்த விஐபிகள், விவிஐபிகள், பிரபலங்கள், சினிமா நட்சத்திரங்கள் நேராக கருவறைக்குள்ளே கூட்டு போய் காமிச்சது, இப்படியெல்லாம் வந்து அந்த புகைப்படம்லாம் வரும். இவங்க நம்ப ஆரம்பிக்கிறாங்க. சரி, உங்களுக்கு வந்து ஏழுமலையான தரிசிக்கணும்னா ஒரு ஒன் ஹவர் அந்த இடத்துல நிற்க நிற்கிற மாதிரி நான் செஞ்சு தரேன், ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபா அனுப்புங்கன்றார். அமுச்சு விட்றாங்க. அப்புறம் வந்து அங்கே தங்குறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு இது இருக்குது, தங்கு விடுதி இருக்குது, அதுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் அனுப்பு, அது இதுன்னு சொல்லி ஒரு ஒன்னே கால் லட்சத்தை அனுப்பிச்சிட்டு ரூபினியை வந்து எப்போ வந்து நமக்கு அழைப்பு வரும், ஏழுமலையான போய் அங்கே நின்று ஒரு ஒன் ஹவர் தரிசிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தொடர்பு கொள்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து தொடர்பு எல்லைக்கு வெளியே போயிடுறாரு. ஒரு கட்டத்தில் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிடுது. வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டவுடனே இவங்க என்ன பண்ணியிருக்கணும், காவல்துறையை அணுகியிருக்கணும். ஆனால் ஒருபடி அதிகமாக போய் தமிழக முதல்வரும் ஆந்திர முதல்வர்களுக்கும் ஒரு கடிதம் கொடுத்துருக்காங்க. வந்து இது மாதிரி வந்து இந்த கோவில் பேரை சொல்லி இது மாதிரி ஒரு ஸ்கேம் நடக்குது, இதை வந்து நீங்கள் தடுத்தாகணும் அப்படின்னு அதுக்கு கீழே கமெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் திட்டிலாம் இருக்கிறாங்க. ஏமா நீயே போய் கொடுத்துட்டு ஏமாந்துட்டுது, ரெண்டு மாநில முதல்வர்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு. எனக்கு என்ன இதுன்னா, rupini அந்த தொண்ணூறு காலகட்டங்களில் இருந்தப்போ நான்லாம் இன்டர்வியூலாம் பண்ணியிருக்கிறேன். மிக புத்திசாலியான நடிகை. புத்திசாலியானவர்கள் புத்திசாலியான அந்த நடிகைகள்லாம் எங்கு சறுக்களை சந்திக்கிறார்கள் என்று தெரியவே இல்லை. அது ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா ரூபினிலாம் அந்த இண்டஸ்ட்ரிக்கெல்லாம் திடீர்லாம் வந்துடலங்க. வந்து ஒரு குழந்தை நட்சத்திரமாக இருந்து அவர் அவங்க அப்பாவுடைய வற்புறுத்தினால் நடிக்க வந்து அது ஒரு பெரிய இதுங்க வந்து. ஏன்னா மராத்தி தான் சொந்த ஊர். சொந்த ஊராக இருக்கும்போது அவங்க அப்பாவுக்கு ஒரு, ஏன்னா அவங்க அம்மா வந்து டாக்டர், இவங்க அப்பா வந்து லாயரு. ஒரு நாள் ஷூட்டிங் பார்க்கறதுக்கு போகிறாங்க மும்பையில். ஒரு குஜராத்தி படம் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஷூட்டிங் பார்த்துட்டு அந்த டைரக்டர் அப்படி பார்க்குறாரு. பார்த்துட்டு இந்த சின்ன பொண்ணை நடிக்க வைக்கிறீங்களான்றாரு. அவங்க அப்பா உற்சாகமாகி நடிக்க வைக்கிறாரு. சைல்டு ஆர்டிஸ்டாக நடிக்கிறாங்க. அதன் பிறகு என்ன ஆகிட்டார், அவங்க அப்பாவே கூட்டு போயிட்டு மராத்தி படங்களுக்கு ஹிந்தி படங்களுக்கும் வாய்ப்பு வாங்கி கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்திற்காகவும் அவங்க அப்பா வந்து நிறுத்திடுறாங்க. வந்து பொம்பளை பொண்ணு, படிக்கிற பொண்ணு, என்ன மாதிரி டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் நீங்கள் எதுவுமே குழந்தை நட்சத்திரமாக நடிக்க வைக்கிறீங்களே, நம்மக்கிட்ட இல்லாத காசா அப்படின்னு ஸ்டாப் பண்ணுறாங்க. ஆனால் விதி யாரை விட்டது, சிலர் இப்படி தான் வந்தாகணும்னு ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல. ஆனால் ரூபினிக்கு அந்த காலகட்டங்களில் பெரிய நடிப்பு ஆசையெல்லாம் இல்லை. வந்து அவங்களுக்கு டான்ஸர் ஆகணும், இல்லைன்னா அவங்க அம்மா மாதிரி வந்து டாக்டர் ஆகணும்னு பெரிய ஆசை. டான்ஸ் கற்றுக்குறாங்க, வந்து ஒரு குச்சிப்புடி கற்றுக்குறாங்க. ஆக்சுவலாக குச்சிப்புடி அந்த டான்ஸ் கற்றுக் கொடுக்குறது யாருன்னா மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெய ஜெயலலிதா அவருடைய குரு. இப்படி கற்றுக்கிட்டு இருப்போம் சினிமா பாருங்கள், எங்கே ஏதாவது ஒரு வடிவில் வந்து அங்கே ஜாயிண்ட் ஆகணுவாங்க இல்லைங்களா. அதுமாதிரி பாக்கியராஜுடைய மனைவி பூர்ணிமா பாக்கியராஜ் இருக்காங்களே, அவங்க அம்மாவும் ரூபினியோடைய அம்மாவும் ஃப்ரெண்டு. ஏன்னா பூர்ணிமா பாக்கியராஜ் மும்பையில் தான் இருந்தவங்கன்ட்டு ஒரு தகவல் இருக்குது. ஃப்ரெண்டு, இந்த ஃப்ரெண்டுனால வந்து அப்படி பழக்கமாக வராங்க. பழக்கமாகி இவங்க ரெண்டு பேரும் பூர்ணிமாவும் ரூபினியும் வந்து ஃப்ரெண்ட்ஸாக வராங்க. அக்கான் கூப்பிட்றாங்க, என்ன வயசில் பேரும் அக்கான் கூப்பிட்றாங்க. அது பிறகு பாக்கியராஜ் திருமணம் பண்ணிக்கிறாங்க. பாக்கியராஜ் திருமணமாக இருக்கும்போது சார் I love யூன்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அப்போ கதாநாயகியை தேடிக்கிட்டு இருக்கும்பொழுது பூர்ணிமா சொல்கிறது, ரூபினின்னு என் ஃப்ரெண்டு இருக்கா, ஆக்சுவலாக rupini பேர் கிடையாது, வேறு ஏதோ ஒரு பேர், என் ஃப்ரெண்டு இருக்கிறா, நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஓகே அப்படின்ட்டு பார்த்தோன்னா ரொம்ப சின்ன பொண்ணு, என்ன ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு தான் இருக்கும். அந்த பொண்ணு ஓகேன்னு சொல்லி எல்லாம் இது பண்ணி அந்த படத்தை வந்து ஒரு பாதி படம் எடுக்கிறாங்க. ஏதோ ஒரு problem, sir I love you வரும்னு நினச்சோம். அப்போ அந்த நேரத்தில் பாதி படத்தோட அந்த படம் ட்ராப் ஆகிடுது. ட்ராப் ஆனோன்னு திரும்ப போய் ஹிந்தி படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க. சைல்டு ஆர்டிஸ்டாக இருக்கும்போது ரஜினி கூடலாம் ஒரு ஹிந்தி படம் நடிச்சிருக்காங்க, rupini நடிச்சிருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தமிழில் கூலிக்காரன், அப்புறம் வந்து தீர்த்தக்கரையனில் மணிவண்ணன் டைரக்ஷனில் ஒரு படம், அப்புறம் மனிதன், இந்த படங்கள்லாம் அடுத்தடுத்து பண்ணுறாங்க. குறிப்பாக கூலிக்காரன் வந்து விஜயகாந்த் கூட ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு, அதை தாண்டி பெரிய ஹிட்டு மனிதன்.
ஒரு தடவை வந்து rupini interview பண்ணும்போது சொல்லிட்டு இருந்தாங்க வந்து, நான் வந்து ஒரு பத்து வயசு இருக்கும்போது ஒரு ரஜினி கூட ஒரு ஹிந்தி படத்தில் நடித்தேன். நான் படித்து நடித்து முடிச்சுட்டு ஒரு பதினாறு வயசு மனிதன் படத்தில் நடிக்கும்பொழுது ஏவிஎம் வந்து கேட்டாங்க, ஓகே சொல்லி நடிச்சுட்டு அங்கே போய் இதுவானவுடனே அவர் என்கிட்ட மராத்தியில் தான் பேசுவார். பேசும்போது அவர் அவ்வளோ பெரிய ஸ்டாரு இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது. எனக்கு நான் வந்து பெருமா தமிழ் படங்களே பார்க்கல, அவர் எந்த வேல்யூவில் இருக்கான்னு தெரியாது. ஆனால் அவர் கண் அசைவில் அப்படி வந்து பூ இது வந்து ஜூஸ் எடுத்து வந்து கொடுப்பாங்க, அவருக்கு வெயிட் பண்ணுவாங்க. நான் வந்து கால் மேலே கால் போட்டுன்னு அசால்ட்டாக இருப்பேன். எங்கள் அம்மா மட்டும் இல்லைன்னா எங்கள் அப்பா மட்டும் வந்தாங்கன்னா ஸ்பாட்டுக்கு வந்தாங்கன்னா அவருக்கு மரியாதை கொடுங்க இது பண்ணோன்னு அவர் ஒன்றுமே கண்டுக்க மாட்டார். அதாவது டவுன் டு எர்த்து ரஜினினா அப்படி. ஆனால் அவர் அந்த காலகட்டங்களில் நீங்கள் மனிதன் காலகட்டங்கள்லாம் ரஜினிலாம் வந்து உச்சத்தில் இருக்காருங்க வந்து. அப்படி இவங்க சொல்கிறது என்னென்னா, இந்த கால கால பாட்டு பெரிய ஹிட்டு, அந்த சாங் எடுக்கும்போது ரஜினியை கூப்பிட்டு சொல்கிறாராம் வந்து, இது மாதிரி நீ பேசிக்காக வந்து டான்ஸரு, எனக்கு டான்ஸ்லாம் வராதுமா, நான் கையை காலை தான் ஆட்டுவேன், நீ எப்படியாவது மேட்ச் பண்ணி நடிச்சுக்கோ அப்படின் பொழுது இவங்க ஆடும்போது பயங்கர சிரிப்பெல்லாம் வந்துடுச்சு. இடையில வந்து குபீர் குபீர்னு சிரிக்க ஆரம்பிச்சாங்க. யூனிட்ல இருந்தவங்க டான்ஸ் மாஸ்டர்லாம் கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எவ்வளோ பெரிய ஸ்டார்னு. ஆனால் ரஜினி என்னன்னா, அந்த பொண்ணுக்கு தெரியாது விடுங்க பரவாயில்ல அப்படின்ட்டு அந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இந்த படம் அந்த கதையை கேட்டு rupini என்கிட்ட சொன்னது, இது மாதிரி வந்து இந்திய சினிமாவில் வந்து இந்திய சினிமாவில் ஒரு நூற்றுக்கணக்கான படம் வந்திருக்குது, இந்த படம்லாம் எங்கேருந்து ஓட போகுதுன்னு நான் நினச்சேன். ஆனால் படம் வந்த பிறகு நான் நடித்து முடிச்சுட்டு பாம்பே போயிட்டேன். வந்த பிறகு தாறுமாறான ஒரு ஹிட்டு. அதன் பிறகு தமிழ்நாட்டிலேருந்து மெட்ராஸ்லேருந்து எனக்கு வர ஃபோன் கால், தமிழ் சினிமாவிலேருந்து அப்படி ஒரு ஃபோன் கால் வருது, இந்த படத்தில் நடிக்கிறீங்களா அந்த படத்தில் நடிக்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. மனிதன் படத்தோட வெற்றி விழாவில் வரும்பொழுது தான் தெரிஞ்சுது ரஜினி சாருடைய அந்த மாஸ் என்ன அப்படின்னு. நீ அந்த காலகட்டங்கள்லாம் ரஜினி பயங்கரமான உச்சத்தில் இருக்கார். நான் அப்போ தான் பார்க்குறேன், அப்போ தான் நான் ரொம்ப வெக்கப்படுறேன். தெரியாது பொண்ணு, ஒரு பதினாறு வயசு, எனக்கு ஒன்றுமே தெரியாது. அந்த நேரம் தான் வந்து எவ்வளோ பெரிய மனுஷன், எவ்வளோ பெரிய புகழில் இருக்கிற இந்த மனுஷங்கிட்ட நம்ம கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்குறோம், கிண்டல் பண்ணியிருக்கிறோம், அவர் டான்ஸ் ஆடுறத வந்து வேறு விதமாக பேசியிருக்கிறோம். இந்த வெற்றியெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு படமாக ஓட போதான்னு நினச்சிருக்கிறோம். ஆனால் இங்கே பார்த்த பிறகு தான் நமக்கு வந்து தெரியுதுன்னு ரஜினி மேலே ஒரு தீவிர ஒரு ரசிகையாக மாறினது அதுக்கான காரணம் தான். என்னன்னா, தன்னை எந்த நிலையிலையும் வந்து ஒரு மாதிரி கர்வமே காட்டிக்கொள்ளாத ஒரு அற்புதமான மனிதர் அப்படின்னு rupini என்கிட்ட பேசுனது. ராஜா சின்ன ரோஜா படத்தில் கூட ரஜினி சொல்லி தான் நடித்தது வந்து. இன்னொரு பார்த்தீங்கன்னா இந்த படம் இந்த மைனா மைனா அப்படின்ற ஒரு சாங் ஒன்று வரும், எல்லா டான்சர்ஸும் வந்து ஆடும். உழைப்பாளி, உழைப்பாளியில் வந்து ஒரே ஒரு சாங்க்கு ரூபினியே விருப்பப்பட்டு வந்து நடிச்சு கொடுத்தாங்க. அதான் சொல்லுவாங்களே இப்போ ஐட்டம் சாங்ஸ்ன்றாங்களே, அது மாதிரி வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, இது மாதிரி tamil cinema ஒரு சினிமாவே தெரியாத ஒரு நபராக இருந்து அதன் பிறகு சினிமாவுக்குள்ளே வந்து இந்த மாதிரி நட்சத்திரம், குறிப்பாக tamil cinema தான் என்னை வந்து ஒரு உச்சத்துக்கே கொண்டு போச்சு. ஏன்னா கூலிக்காரன் நடிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தெல்லாம் போய் நடிக்கணுமா அப்படின்னாங்க. அந்த படத்தோடைய வெற்றி என்னை ஊர் ஊராக எங்கே போகிற இடம்லாம் வந்து அப்படி கொண்டாடினாங்க. வந்து முக்கியமான ஒரு விஷயம், கமலஹாசன் கமலஹாசனுடைய சகோதரி நளினி வந்து அவங்களும் வந்து எங்கள் அம்மா ஃப்ரெண்டு, எங்கள் குடும்ப நண்பர் தான் அவங்க. அப்படி இருக்கும்போது கமல் கூட எங்களுக்கு வந்து ஒரு பழக்கம் உண்டு. அவர் இந்த மைக்கேல் மதன காமராஜன் படத்தில் வந்து இந்த நவராத்திரி சாங் இருக்குல்ல, அந்த சாங்குக்கு இந்த சாங் தான் எனக்கு தெரிய தெரியாது, சாங்லாம் கம்போஸ் பண்ணிட்டு எதுவுமே சொல்லலை, ஒரு பாட்டு எடுக்கணும்னு சொல்லி எடுக்கிறாங்க. அவன் கொடுத்த அந்த ட்ரெஸ் எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. அந்த சாங்கோடைய அந்த மூடு இதெல்லாம் கேட்கும்போது தமிழில் பெரிய அர்த்தம் எனக்கு தெரியல. ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டேன் நான். ஓன்னு அழ ஆரம்பிக்கிறேன், இந்த சாங்கில் நடிக்கவே மாட்டேன்றேன். நான் பேசிக்காக ஒரு குச்சிப்புடி நடனக்காரி, என்னை வந்து ஏங்க இப்படி வந்து நடிக்க வைக்கிறீங்க அப்படின்னு அழ ஆரம்பித்தோடனே கமல் அதை பற்றிலாம் கண்டுக்கவே இல்லை, நடித்து தான் ஆகணும், சைன் பண்ணியாச்சு, நீ வேறு வழியே கிடையாது அப்படின்னும் பொழுது மனோரமா தான் வந்து என்னை வந்து சொல்லி, அப்படிலாம் கிடையாது, சினிமாவில் எல்லா ரோலும் தான் பண்ணி ஆகணும், நான் இதை பண்ண மாட்டேன் அதை பண்ண மாட்டேன்னு சொல்லக்கூடாது, இந்த படம் ரொம்ப முக்கியமான படம், உனக்கு பெரிய பேர் வாங்கி தரும் அப்படின்னு அந்த பாட்டை இடையில வந்து சந்தானம் ஒரு படத்தில் நடிச்சிருந்தாங்க, அதை ரீமிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து இடையில ரூம்லி ஒரு தடவை மீட் பண்ணும்போது சொன்னாங்க, அந்த சாங்கோட வெற்றி என்னன்னு இப்போ தான் தெரியுது அப்படின்னு. குறிப்பாக வந்து இது apoorva sagodharargal, apoorva sagodharargal கமலே கூப்பிட்டு கௌதமி கேரக்டர், rupini கேரக்டர் ரெண்டு இருக்கு இல்லைங்களா. கௌதமி கேரக்டர் தான் வந்து கதாநாயகி, இதில் எந்த கேரக்டர் நீங்கள் நடிக்க போறீங்கன்னா முழு கதையும் சொல்லி முடிச்சாராம். சொல்லி முடித்த உடனே அந்த குள்ள கமலுக்கு ஜோடியாக, அதாவது ஏமாற்றம் அடைஞ்சிருவாங்க இல்லைங்களா, அந்த இது நான் ஓகே செலக்ட் பண்ணோன்னே கமலே கேட்டாராம், ஏன் இந்த கேரக்டரை நீ செலக்ட் பண்ண, அதை விட rupini கேரக்டர் தான் படம் முழுக்க வருது அப்படின்னா, இல்லை சார் இந்த கேரக்டர் கொஞ்ச நேரம் வந்தால் கூட இதுதான் படத்தில் நிற்கும் அப்படின்னு. நீங்கள் அந்தந்த ஒரு அந்த உயரம் குறைவாக இருக்கிற அந்த கமல் வந்து அப்பு கமல் வந்து தான் தன்னை தான் அந்த பொண்ணு லவ் பண்ணுது லவ் பண்ணுதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்பொழுது அது போய் சாட்சி கையெழுத்துக்கே கூட்டு போய் சாட்சி கையெழுத்து போட வைக்கும். அந்த நேரம் தான் அழுவார் வந்து இளையராஜா ஒரு பிரமாதமான ஒரு சாங்கை போட்டிருந்தார். இதெல்லாம் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, சினிமாவிலேயே ஊறி சினிமாவிலேயே கரைச்சி குடித்து வாழ்ந்தவங்க எத்தனை பேர் ஏமாற்றிருப்பாங்க, எத்தனை செக்கை பவுன்ஸ் பண்ணியிருப்பாங்க, எத்தனை இதுவும் நடந்திருக்கும், அதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். வந்து எத்தனை கிசுகிசுல சந்திச்சிருப்பாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு கட்டத்தில் பீக்கில் இருக்கும் பொழுதே அம்மா அப்பாவுடைய வற்புறுத்தலுக்காக ஒரு ஒருத்தர் அமெரிக்க மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி, மோகன்ராஜ் கல்யாணம் பண்ணி இப்போ பாம்பேயில் செட்டில் ஆகி இயற்கை வைத்தியராக இருக்காங்க. வந்து பெரிய மருத்துவமனையே கட்டி வச்சுருக்காங்க rupini. சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, திரும்ப வந்து இப்படி தெரிஞ்ச ஒரு நபரே வந்து அதுவும் திருப்பதி ஏழுமலையான தரிசிக்கிறதுக்கு இவங்க வந்து ஒரு உண்மையிலே சொன்ன போனால் ஒரு விவிஐபி, இவங்க நடிக்காத ஆட்களே கிடையாது. நம்ம திரும்ப சொல்கிறது தான், ஒரு சிரஞ்சீவியோ ஒரு பாலகிருஷ்ணாவோ ஒரு நாகார்ஜுனாவோ இவங்களுக்கு சும்மா ஒரு ஃபோன் பண்ணி நான் வந்து திருப்பதிக்கு வராங்க, அவங்க மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி நான் திருப்பதிக்கு வரேன், விஐபி தரிசனம் எத்தனை முறை வந்திருக்காங்களாம். இதில் எங்கே ஏமாந்துருக்காங்கன்னா அந்த ஒரு மணி நேரம் நின்று நான் பார்க்க போகிறேன் அப்படின்ற இடத்துல தான் ஏமாந்துருக்காங்க. அந்த ஏமாந்த விஷயம் வந்து பாருங்கள் வந்து அதாவது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அது சர சர சரன்னு சறுக்கி விட்டுடணும். முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஒரு தடவை இடையில வந்திருந்தாங்க rupini, பேசியிருக்கும் போது மறைந்த செல்வி ஜெய ஜெயலலிதாவை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. என்னென்னா திலகவதி ஐபிஎஸ் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு ஒரு படமாக வந்தது. அந்த படம் பேர் வந்து பத்னி பெண் நினைக்கிறேன். ஆமாம், அதில் வந்து ஒரு கதையின் நாயகியாக நடிச்சிருந்தாங்க. அந்த படம் வந்து தமிழக அரசு விருது, சிறந்த நடிகைக்கான விருது வந்து அவங்க தான் கொடுத்துருந்தாங்க, ஜெயலலிதா தான் கொடுத்துருந்தாங்க. கொடுத்து முடிச்சு பாராட்டிட்டு திடீர்னு ஒரு நாள் போயஸ் கார்டன்லேருந்து வீட்டுக்கு வர சொல்லி ஒரு அழைப்பு வருது. இவங்க பயந்துக்கிட்டே போகிறாங்களா வந்து என்னடா ஏதாவது பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க, அரசியலில் ஏதாவது ஒரு தொகுதியை கொடுத்துட்டு போகிறாங்க, அது மாதிரிலாம் நடந்திருக்குது. வந்து திடீர்னு யாராவது அந்த அம்மாவுக்கு பிடிச்சி போச்சுன்னா நீ போய் இந்த தொகுதியில் நில்லு, இந்த இதில் இது பண்ணு, இந்த பொறுப்பை ஏற்றுக்கோ, கொள்கை கொள்கை கழகத்தினுடைய பேச்சாளராக மாறிடு, இல்லைன்னா நட்சத்திர பேச்சாளராக மாறி, இது மாதிரி ஏதாவது சொல்ல போகிறாங்கன்னு பார்த்தா உட்கார வச்சு எப்படி இண்டஸ்ட்ரிக்கு வந்த, ஏது, எப்படி டான்ஸரா நீ, இதெல்லாம் கேட்க ஆரம்பித்து அதன் பிறகு உங்கள் குச்சிப்புடி டான்ஸில் உங்கள் குருநாதர் தான் என் குருநாதர்னு சொன்னோடனே அந்த உரையாடல் அவங்க சிஎம்மாக இருக்கிறாங்க, நாற்பத்தஞ்சு நிமிஷம் நடந்தது. இந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து வேறு யாருக்கும் அவங்க வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் என்கிட்ட அவ்வளோ ஆத்மார்த்தமாக பேசிட்டு உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை எந்த உதவியாக இருந்தாலும் என்னை வந்து கேட்கலாம்னு சொல்லி ஒரு பர்சனல் நம்பர் என்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னு சொல்ல சொல்லியிருந்தாங்க வந்து rupini. சொல்கிறதுக்கான காரணம், திரும்ப சொல்கிறதுக்கு காரணம், எவ்வளோ பெரிய புத்திசாலியாக எவ்வளோ பெரிய சாமர்த்தியசாலியாக இருந்தாலும் ஏமாறணும் என்றால் ஒரு நொடியில் அப்படி ஏமாந்துட்டு போய்க்கலாம். அதுவும் திருப்பதி ஏழுமலையான வச்சு ஏமாற்றிருக்காங்க. விரைவில் இது ஒரு ஒரு விழிப்புணர்வுக்காக ரூபினிக்கே நடந்ததுன்னா சாதாரணமாக எப்படி நடக்கும் வந்து. அதனால தான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.